சேது காட்டும் இந்த கலையை பொறுத்த வரைக்கும் நேற்று சொல்லியிருந்தேன் நாலடி பள்ளத்தை வெட்டி அந்த பள்ளத்துக்குள்ளே வந்து எட்டி மர வச்சு எப்படி வந்து நம்மளையும் பாதுகாத்துக்கிட்டு மற்றவங்களுக்கும் பாதுகாத்து நம்ம வழி நடத்தணுன்றதுக்கு உண்டான வழியை நான் சொல்லிருக்கேன் தீரா பகையை தீர்த்து வைக்கிறதுக்கு உண்டான வழியும் அதே மாதிரி கேட்டீங்கன்னாக்கா எதிரிகளை வந்து இருக்கிற இடம் தெரியாம அவங்களுடைய வம்சத்தில் வந்து ஒரே ஒரு சின்ன புல்லு பூண்டு கூட முளைக்காத அளவுக்கு அழிக்கிற வேலை தான் இந்த நாலடி பள்ளத்தை வெட்டி அதுக்குள்ளே வச்சுருந்து எட்டி பாவையை பிரயோகம் பண்ணி நம்ம வெற்றி பெறத்துக்கு உண்டான மிகப்பெரிய வேலையை தான் சொல்லியிருக்கேன் நான் நினைத்து இது நான்கு பாகமாக வரும் நான்கு பாகத்துலேயும் ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒவ்வொன்று என்னடா ஒரே ஒரு இதில் வந்து சொல்லி செய்ய முடியாது மற்ற வேலையும் விட்டுட்டு உங்களுக்காக இந்த வேலையை செய்து கொடுக்குறேன்னு கேட்டிங்களாக்கா இதனுடைய முழு விஷயத்தை வந்து நீங்கள் தான் வந்து நீங்கள் மாந்திரிகம் செய்கிறதுக்கு ரொம்ப வந்து உதவியாகவும் உங்களுக்கு நல்லதாகவும் இருக்கும் சரிங்களா சரிங்க இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள் இப்போ நாலடி பழத்தை வெட்டுறீங்க நாலடி பழ நாலடி பழத்தை வெட்டிட்டு மனுஷனை வந்து கேட்டிங்கன்னாக்கா நான்கு வகையாக வந்து பழி வாங்குறதுக்கு உண்டான வழி நான்கு வகைன்னு கேட்டிங்கன்னாக்கா கிழக்கு மேற்கு வடக்கு தெ தெற்கு வடக்கு தெற்கு நான்கு திசையிலையுமே இருக்கக்கூடிய எதிரிகளை எந்த திசையில் இருந்தாலும் திசை கட்டு போட்டு உங்களுக்கு உண்டான வேலைகளை செய்து எல்லாமே செய்து முடிக்கலாம் சரிங்க நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா நாலடி பழத்தை வெட்டிட்டீங்க நாலடி பள்ளத்தை வெட்டிட்டு என்ன பண்ணிங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுடைய குல தெய்வம் சொல்லக்கூடிய எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை வந்து என்ன பண்ணீங்கன்னா மனசார வேண்டிக்கிட்டு அதனுடைய பேரை வந்து ஒரு தகட்டில் எழுதி அதை வந்து உங்களுக்கு வந்து தாய்த்து மாதிரி போட்டுக்கிட்டுனா பண்ணிக்கிறேன் முதல்ல வந்து திருநூறு எடுத்துங்க திருநூறு எடுத்து நாலு எடுத்து நான் அந்த நாலடி பழத்துக்குள்ளே உக்காந்துக்கிட்டுனா பண்ணிங்கன்னாக்கா இந்த மாதிரி மூணு பொம்மை நேற்று ஒரு பொம்மை வச்சுருந்தேன் இன்றைக்கி மூணு பொம்மை வச்சுருக்கிறேன் இந்த மூணு பொம்மை எதுக்காகனு கேட்டீங்கனாக்கா இதனுடைய நெஞ்சு மேலே இதனுடைய நெஞ்சு மேலே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மண் பாத்திரத்தை வாங்கிக்கோங்க இந்த மாதிரி மண் பாத்திரத்தை வாங்கி இதே மாதிரி தகுடம் எடுத்துக்கோங்க சரிங்களா இதே மாதிரி தகுடம் எழுதிட்டு எதிரியுடைய பேர் எழுதிட்டிங்க எதிரியோட பேர் எழுதிட்டுன்னா பார்த்தீங்கன்னா இதனுடைய வந்து கீழப்படுக்கோஸ்ட் என்ன பாருங்க இதனுடைய நெஞ்சு மேலே வந்து வேப்பண்ண இருக்குது பார்த்தீங்களா எண்ணெயை மட்டும் வேப்ப எண்ணெயை வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னாக்கா இது இந்த பொம்மையை நான் வச்சிருக்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா இந்த மாதிரி நீங்கள் ஒரு பொம்மையை செய்யணும் அது வந்து மெழுகாலை செய்யணும்னு கிடையாது சாக்கடை மண் குழமன் மண் அதுக்கப்புறம் இந்த ஈரக்குழி மண் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா எட்டி மரத்தினுடைய மண் அதுக்கப்புறம் கேட்டீங்கனாக்கா எருக்கஞ்செடியோட மண் அதுக்கப்புறம் மூணு வழி கூடுற மண் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மயான சாம்பல் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா உத்து மண் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா பாழடைஞ்ச வீடு பாழடைஞ்ச வீடுன்னு சொல்லக்கூடிய அது வந்து கொஞ்சம் மண் இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா கொடி நான் சொல்லியிருக்கிறேன் ஒரு மூணு கொடி நாலு கொடியை எடுத்துகிட்டு வந்து ஏன்னு கேட்டாக்கா என்ன சொல்லுவாங்க கேட்டிங்கனாக்கா கருவே அறுத்துற பார்வண்ணு அப்படின்வாங்க கருவே அறுத்துடுவேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்க கொடியே வளராத அளவுக்கு ஒன்றுனா பிடிங்கி போட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா அப்பேற்பட்ட வேலை செய்யறதான் அது மாரணத்துக்கு இன்னும் அதிகமான வேலையும் செய்ய வேண்டியதாக இருக்கும் இதுவும் அதுக்கு சமமான வேலை தான் இது எது எந்த எந்த விதத்துலையும் இது குறைஞ்சி வேலையெல்லாம் கிடையாது சரிங்களா இந்த வேலையை வந்து நீங்கள் என்ன பண்ணி கேட்டிங்கன்னாக்கா இத்தனை மண்ணை எடுத்து என்ன பண்ணி கேட்டிங்கனாக்கா எருக்கம் பால் விட்டு ஏற்கனவே செய்ய சொல்லியிருக்கு இல்லையா இதுக்கு வந்து வெப்பாலம் பால்ன்னு ஒன்று இருக்குது அந்த வெப்பாலம் பால் விடலாம் அப்படின்னா அத்தி பால் விடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பசுமாட்டு பாலை இருந்தோட கூட பால் எடுத்துக்கலாம் பசுமாட்டு பால் எடுத்திங்கனாக்கா அந்த பசுமாடுன்றது இதுவாக போயிடும் அப்புறம் வேணாம் ஒரு மரமே மரம் ஒரு மரம் போனாக்கா அதுல இருந்து நூறு விதை வருது நூறு விதையில் இன்னொரு மரம் போச்சு ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா எதுக்காக அழிக்கிற வேலையை வந்து ரொம்ப இதுவா நான் சொல்கிறதில்ல கொஞ்சம் ஒரு இதுவா சொல்லிட்டு போயிடுறேன்னாக்கா ஒரு மனுஷனை உருவாக்குறதுக்காக தாய் தகப்பன் அது எல்லாமே சேர்ந்து எவ்வளவோ இது பண்றாங்க அவங்கள உருவாகுறாங்க வளர்க்குறாங்க அவங்களுக்கு உண்டான பல விஷயத்துக்கு நன்மைகளை பல விஷயத்துல எதுவும் செய்துக்கிட்டு வராங்க ஆனா அழிக்கிறன்றதை நீங்க முடிவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அழிகிறாங்க ஒரு வேளை வந்து அவங்களுடைய இது வந்து நியாயமானதாக இருந்திருந்தாக்கா அது செய்கிற உங்களை தான் திரும்பி பாதிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் இந்த அனுபவிச்சதுனால சொல்கிறவங்களுக்கு ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா சப் உங்களுக்கு வந்து விரோதி இருக்கிறாங்க உங்களுக்கு வந்து எதிரியாக இருக்காங்க அவங்க சாக்கணும் அவங்க வந்து அழிஞ்சு போகணும் அவங்க கை கால் வராமல் போகணும் இது எல்லாமே பல வகையில் பல பிரச்சனைகள் இருக்குது செய்ய தான் செய்கிற இல்லைன்னு சொல்லலை ஒருவேளை அவங்க வந்து கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு செய்யாத ஒரு தவறுக்காக நீங்கள் அந்த தண்டனை கொடுத்தீங்கன்னா தண்டனை அங்கே போகாது உங்கக்கிட்ட தான் வர்றதுக்கு ஆரம்பிக்கும் அதை வந்து பார்த்து செய்யுங்க அப்படி பார்த்து செய்கிறேன்னு கேட்டீங்கன்னாக்காக்காக்காக்காக்காக்க முதல்ல திருநூறு வேணும் திருநூறு எடுத்துகிட்டு போய்ட்டாங்க வச்சிக்கிட்டு மஞ்சள் குங்குமம் திருநூறுலாம் வச்சுக்கோங்க வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா திருநூறை எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க உள்ளங்கையில வச்சுக்கிட்டு என்ன பண்ணிங்க கேட்டிங்கன்னாக்கா உங்களை சுற்றி ஓம் என்ற அச்சாரத்தை போடுங்க அப்படின்னு நமச்சிவாய் என்ற மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டீங்களானக்கா உங்கள் கையால் வந்து அந்த திருநெல் வச்சுக்கிட்டு நான் சொல்லிக்கிற இல்லையேன் மலையாள பகவாதினுடைய உடல் கட்டு மந்திரம் அந்த மந்திரத்தை இன்னும் ஒரு கூட சொல்லிடுவேன் இந்த உடல்கட்டு மந்திரன்றதை வந்து நீங்கள் போட்டுக்கணும் அதுக்கப்புறம் எட்டு திசை கட்டுக்குன்னு இப்போ சொல்லியிருக்கிறோம் நான் இதுக்கு உடல்கட்டு மந்திரமே போதும் எட்டு திசைக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்கள் குலதெய்வத்தையும் தெய்வத்தையும் அதுக்கப்புறம் உங்களுடைய இதை வச்சு நீங்கள் அது செஞ்சு நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு பாதுகாப்பு கவசத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த நாலடி பள்ளத்துக்குள்ளே உக்காந்து வேப்பை எண்ணெயை வந்து இந்த பொம்மையினுடைய மனசை அந்த இதயத்தில் வந்து அதை வச்சுடுங்க அதை வச்சுட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா இந்த மாதிரி மண் பாத்திரத்தை வந்து அது இது மேலே வச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணிங்க கேட்டிங்கனாக்கா நாலு பக்கமும் திரி போட்டு ஏற்றுங்க விளக்கண்ணி அந்த வேப்பண்ணியில் நாலு பக்கம் திரி போட்டு ஏற்றுங்க அதுவும் எருக்குனுடைய திரியை தான் இருக்கணும் நீங்கள் போயிட்டு பஞ்சிலேயோ நூல்லையோ அதுக்கப்புறம் துணிலெல்லாம் போடுவாங்க எருக்கனுடைய நார் இருக்குது பார்த்தீங்களா அதில் தான் வந்து நீங்கள் அதை நீங்கள் இப்போ நார் எடுத்து திரித்து அது வந்து விளக்க விளக்கா ஏற்றணும் நாலு பக்கமாக ஏற்றிட்டிங்களா ஏற்றி முடிச்சு உடனே என்ன பண்ணி கேட்டீங்கன்னாக்கா நான் சொன்னேன் பாருங்க இத்தனி மண்ணை சொன்னேன் இல்லையா சாக்கடை மண் இந்த மண்ணெல்லாம் ஏற்றுனேன் இது ஏன் மண் புழுவே வாயில் மின்னு துப்புற வேலையெல்லாம் இருக்குது அதுக்கப்புறம் கிடையாது அது மேலே துப்புறமா அதெல்லாம் செய்யக்கூடாது நம்ம உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸை வந்து இன்னும் ரெண்டு பதிவில் வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லி கொடுத்துட்றேன் இப்போதைக்கு இதை கேட்டு வச்சுக்கோங்க நாலடி பள்ளத்துக்குள்ளே உக்காந்துட்டீங்க இந்த பொம்மைக்கு நெஞ்சு மேலே அந்த இதயத்து மேலே என்ன பண்ணீங்க ஒரு பச்சை மண் பாத்திரத்தை வச்சு மண் பாத்திரத்தில் வந்து எருக்கனுடைய அதனுடைய நாரை வச்சு நீங்கள் நாலு பக்கம் திரி போட்டு வேப்பண்ணே போட்டுட்டீங்க அவங்களுடைய பேர்களை வந்து இந்த மாதிரி வந்து தகுட்டில் வந்து அவங்களுடைய பேர் வம்சவளி பேர் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா அவங்க குலதெய்வத்தை பேர் ஆளுங்களுடைய பேர் ஒரு ஆளுக்கு ரெண்டு பேருக்குதான் மூணு பேருக்குதான் எத்தனை பேருக்கு அத்தனி பேர்லாம் சேர்த்து வச்சு அதில் எழுதிடுறீங்க எழுதிட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா ஐங்கோல மை மட்டும் அதுமாதிரி தடவுங்க அப்படின்னு கேட்டால் எட்டி தாய்லத்தை தொடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டி விதையால் செய்யப்பட்ட அந்த இதை தடவலாம் அதுமாதிரி தே தடவிட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா இது கோழியை ஏதோ ஒன்று பலி கொடுக்குறீங்க இல்லையா அந்த பலி கொடுத்தது ரத்தத்தே மேலே தடி சுருட்டிடணும் அதை சுருட்டிட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டீங்கனாக்கா அந்த எண்ணெய் அந்த எண்ணெய்க்குள்ளே அதை போட்டுணும் எந்த எண்ணெய்க்குள்ளே நீங்கள் வேப்ப எண்ணெயை வந்து வச்சுட்டு திரி போடுறீங்க இல்லையா அந்த எண்ணெய்க்குள்ளே வந்து அவங்களுடைய ஃபோட்டோ அவங்களுடைய துணி காலடி மண் இது எல்லாமே அதில் போட்டு இது நெஞ்சு மேலே வந்து நீங்கள் இந்த எண்ணெயை வச்சு விளக்கு ஏற்றிட்டீங்க ஏற்றணுன்னா இந்த மாதிரி வந்து களிமண் மாதிரி செய்கிறீங்க இல்லையா செய்து என்ன பண்ணினாக்கா தலைகீழாக துவங்க வைக்கணும் தலைகிழ தொங்க விட்டுட்டு இதனுடைய உடம்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் மண்ணில் சரிங்கன்னாக்கா அவங்களுடைய பேர் எல்லாம் எழுதுங்க அவங்களுடைய பேரெல்லாம் மொத்தமாக எழுதணும் இதுங்களே எல்லாமே கை கால் மூக்கெல்லாம் மொத்தம் தேங்காய் அதனால் மொத்தம் உடம்புக்கு மொத்தமாக எழுதி முடிச்சுடுங்க எழுதி முடிச்சதுக்கப்புறமா இதை வந்து என்ன பண்ணீங்கன்னாக்கா தலை கெடு அதை கட்டிங்கன்னாக்கா இப்படி இல்லை இப்படி கிராஸிங்க தொங்க வைக்கணும் இப்போ இந்த மாதிரி கிராஸை தொங்க வைக்கணும் அதுக்கு வந்து ரெண்டு கொம்பு மாதிரி போட்டு மேலே அது கட்டிட்டு என்ன பண்ணீங்க இந்த விளக்குக்கு நேராக தான் இதை தொங்கணும் இதில் வந்து கொளுத்துறீங்க இல்லையா அதனுடைய அனல் வந்து இது மேலே படுற மாதிரி இருக்கணும் உருகணும் இல்லைனாக்கா அது காஞ்சி எரிஞ்சு அப்படி வெடிச்சு போகணும் புரியுதுங்களா அந்த மாதிரி செய்யணும் நீங்கள் அந்த எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை லிட்டர் எண்ணெய் கூட வாங்கிக்கிங்க அரை லிட்டர் எண்ணெய் வச்சினாலக்கா ஒரு மனுஷனை பெற்று எடுத்து வளர்த்து வருஷ கணக்கில் வச்சுருக்கிறாங்க நீங்கள் வந்து பத்து நிமிஷத்தில் காசா வச்சு இருபது நிமிஷம் சா வச்சு அதெல்லாம் நடக்கிற விஷயம் இல்லை அதை போட்டு கொளுத்துனீங்களேனாக்கா அந்த வேப்பாரியனுடைய இது வந்து அந்த உடம்புக்குள்ளே பட்டு அது என்ன பண்ணுறதுன்னு கேட்டீங்கன்னா இங்கே கந்து ஏற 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 அவங்களுக்குள்ளே வந்து பிரச்சனையும் சண்டையும் தகராறும் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளேருந்து போய்ட்டு அவங்க சுத்தி பண்ணிக்கிற மாதிரி போகிறதோ அவங்களுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் சண்டை மாட்டிக்கிட்டு இது எல்லாமே செய்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து எட்டினுடைய பாவையை வந்து பிரயோகம் பண்ணி செய்வாங்க சரிங்களா இது செய்துட்டிங்க எட்டினுடைய பாவை மேலே வந்து அதை வச்சுட்டீங்க வச்சு முடிச்சிட்டிங்க செய்துட்டிங்க எட்டி பாவையை வந்து எப்படி நாம கை கால் முடக்கிறதுக்கு உண்டான வழி செய்கிறதுன்னு சொல்கிறோம் நான் அவங்களுடைய ஃபோட்டோவெல்லாம் இந்த ஹெண்டில் வச்சிங்க அவங்களுடைய பேரெல்லாம் தகுட்டில் ஏற்றிட்டீங்க அவங்க காலடி மண்ணெல்லாம் இந்த வேப்பணிலே போட்டுட்டீங்க அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா அது சொன்ன மாதிரி வந்து அத்தனை மண்ணும் கொண்டு வந்து நீங்கள் உருவமே சேர்த்துட்டீங்க அதுக்கு வந்து வெப்பாலம் பால் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா எருக்கம் பால் அப்படின்னு கேட்டாக்கா வேறு எதுவும் மரத்தில் இருக்கக்கூடிய பால் இந்த பால் எல்லாம் விட்டு நீங்கள் சேர்த்துட்டீங்க ஏன் இன்னும் இன்னும் மலைச்சலத்தையெல்லாம் வச்செல்லாம் செய்யக்கூடிய அசிங்கமான வேலையெல்லாம் இருக்குது அதெல்லாம் சொல்லக்கூடாது செய்யவும் முடியாது ஏன்னு கேட்டாக்கா அவ்வளோ கழிச்சு அந்த வேலைக்கெல்லாம் மாட்டாங்க யாருமே அதனால் இந்த வேலையை நான் சொல்லியிருக்கிறேன் அந்த பேரை எழுதிட்டிங்க எழுதிவிட்டு உடனே மொத்தத்தையும் போட்டு செய்து கிளீன் பண்ணி முடிச்சிட்டிங்களா உடனே என்ன பண்ணுங்கன்னாக்கா எட்டு எலுமிச்சி மழை உங்களுக்கு பலி கொடுத்துக்கணும் முதல்ல அதுக்கப்புறம் அதுக்கு பலி கொடுத்துக்கலாம் கோழியை பலி கொடுத்துட்டிங்க அதுக்கு கோழியை கோழியை பலி கொடுத்துட்டு அது அதுலேயே அந்த பழத்துலேயே போட்டு புதைக்கணும் அது உண்டான வழியை நான் சொல்கிறேன் உங்களுக்கு இன்னொரு பதிவில் சொல்லிக்கிட்டு வரேன் இதை போட்டு எரிச்சிட்டிங்க எரிச்சிட்ட வேணா அதுக்கு நேராக கட்டி தொங்க வச்சிட்டிங்க மறுநாள் போகணும் அன்றைக்கே வந்து பண்ணிவிட்டு மூடியெல்லாம் வச்சுட்டோங்க மேலே பிளாஸ்டிக் கவர் மாதிரிலாம் போடுறீங்களோ இல்லை ஏன்னா பேப்பர் போடுறீங்களோ எதுவும் மழை வந்தால் நனையாத மாதிரி போடுங்க அதே மாதிரி நாலடி பழத்தை வெட்டிட்டு அதுக்குள்ளே உக்காந்து நீங்கள் மந்திரத்தை சொல்லிட்டீங்க உங்களுக்கு உடல்கட்டு மந்திரத்தை போட்டுக்கிட்டீங்க அதுக்கப்புறம் எழுந்திரிச்சி தூரமாக வரீங்க வந்துருச்சு வந்து வந்துட்டு உடனே என்ன பண்ணு கேட்டீங்கன்னாக்கா நீங்கள் அங்கேருந்து வந்த உடனே தூரமாக வரீங்க வந்து அந்த தகுட்டுக்கு மேலேருந்து அந்த எண்ணெய் கீழே வரைக்கும் வரைக்கும் எது எந்த இது பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு வந்து நல்லா ஒரு பிளாஸ்டிக் பை மாதிரி போட்டு மூடி விட்டுட்டு வாங்க அந்த பட்டு அந்த பிளாஸ்டிக் போய்ட்டு பை எரிஞ்சுட்டு போகுதுன்ற பயமெல்லாம் வேணாம் புரியுதுங்களா அப்படி எரிஞ்சாக்க மற்றவங்களுக்கு தெரியாத மாதிரி இருக்கிறதுக்காக தான் அது எரியக்கூடாது அப்படின்னு சொல்கிறது தெரிஞ்சு அப்படி அப்படி வந்து நீங்கள் மழையும் இல்லாத மாதிரி இருக்குது ஆள் நடமாட்டமே இல்லாத செய்தீங்களாக்கா மேலே போட்டு எதுவும் மூட வேண்டிய அவசியம் இல்லை திடீர்னு ஒரு ஆட மாடோ கோழியோ கூட இந்த பக்கம் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன் அதுக்கு எதனா ஒரு ஆபத்து வரக்கூடாதுன்றதுக்காக தான் உங்களுக்கு இந்த வழியா இந்த உங்களுக்கு இந்த வழியை சொல்றேன் சரிங்களா இதை செய்து முடிச்சிட்டீங்க செய்து முடிச்சிட்டு என்ன பண்ணி கேட்டிங்கனாக்கா அது எரியுது பாத்தீங்களா அந்த பொம்மை அந்த பொம்மைக்கு வந்து கேட்டிங்களாக்கா நாலு தகடு எழுதுங்க எப்படியுமே வந்து நீங்க பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னாக்கா ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை நாலஞ்சு பேரவோ இல்ல ஒரு ஆளோ வரனாக்கா அதை எழுதி அந்த தகுட்டுல எழுதி என்ன பண்ணி கேட்டிங்கனாக்கா இந்த ஆணியில் போட்டு குத்துறாங்க இல்லையா அந்த மாதிரி தகட்டோட சேர்ந்த ஆணியை சுருட்டி அப்படியே குத்தி விட்டுருங்க கழுத்தாண்ட குத்துறீங்களோ மார்பாட குத்துறீங்களோ அடிவெளத்துல குத்துறீங்களோ இல்லை கை கால குத்துறீங்களா எங்க குத்துறீங்களோ சரி அது வந்து எப்படி வந்து கை காலை முடக்கிறதுக்கு உண்டான கட்டி எப்படி போடுறதுன்றதுக்கு வந்து உங்களுக்கு நாளைக்கு நான் சொல்லி கொடுத்துறேன் இன்றைக்கை பொறுத்த வரைக்கும் ஆளுக்கு உண்டான தனக்குத்தானே ஓடி போயிட்டு அவங்கள வந்து தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி இல்லை வீட்டுக்குள்ள பிரச்சனையால போயிட்டு அவங்க தற்கொலை பண்ணிக்கிற மாதிரியும் அவங்க குடும்பத்துக்குள்ள ஏற்படுற பிரச்சனை உங்க மேல எந்த விதமான விஷயமும் வராத அளவுக்கு தான் நீங்க செஞ்சுக்கணும் தேவை சரிங்களா அது மாதிரி செஞ்சு நீங்க கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க பயன்படுத்துறதுக்கு முன்னாடி வந்து நாளை குறிக்கணும் நீங்கள் இவங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமையா சனிக்கிழமையா உங்களுக்கு உகந்த நாளும் தேர்ந்தெடுக்கலாம் இல்லைனாக்கா செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமைன்றது வந்து மிகவும் நல்ல நாள் தான் செவ்வாய் என்பது வந்து கேட்டீங்களானாக்கா ரத்த காயங்கள் ஏற்ப ஏற்படுவதற்கும் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா உடல் உறுப்புக்கள் இருந்து எதாவது துண்டிக்கப்படுவதற்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு கண்ணு ஏதாச்சும் ஒன்று டேமேஜ் ஆகிறதுக்கு உண்டான வழியை நீங்கள் செய்யலாம் ஆனால் சனிக்கிழமைன்றது வந்து முழுக்க முழுக்க ஆளை வந்து உயிரை வாங்கிறதுக்கு உண்டான வேலை செஞ்சிடும் அதை பார்த்து நீங்கள் உசாராக வந்து உங்களுக்கு தேவையான ஆலை செஞ்சுக்குங்க அந்த இடத்த விட்டு இந்த பூஜையை போட்டுட்டு மேலே எழுந்திரிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நாலு என தலை ஒன்று கழுத்து ஒன்று இந்த அதுக்கப்புறம் வந்து அடி வைத்தன ஒன்று காலாண்டு ஒன்று உங்கள் தலையை சுற்றி நீங்கள் வச்சு கட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வாங்க வெளியில் வந்தோன்னா அந்த பள்ளத்தில் வெட்டின உள்ளே ரெடி இல்லையா அதில் நாலு மூலையில நாலு எனமிஷம் பார்த்து பலி கொடுத்துருங்க பலி கொடுத்துட்டு வட்டிங்களா இதனுடைய மந்திரத்தை சொல்கிறேன் இந்த மந்திரம் வந்து நீங்கள் உஷாராக பார்த்து சொல்லிவிட்டோம் இது ஒரே மந்திரத்தை இந்த நாலுக்குமே நீங்கள் பயன்படுத்திக்கணுமே தவிர அதுக்கு ஒரு மந்திரம் இதுக்கு ஒரு மந்திரமெல்லாம் கிடையாது நான் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை இந்த நாலு வகையான மா மாந்திரிகத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம் சரிங்களா எது நேற்று போட்டு நேற்று சொன்னது வந்து கேட்டிங்களாக்கா இவங்களுக்கு வந்து எப்படியெல்லாம் அந்த பாவையை சேர்ந்து சொல்லியிருக்கிறேன் இன்றைக்கி சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை ஊற்றி அந்த பொம்மையை அந்த எண்ணெய் ஊற்றி தலைக்கிழமை பொம்மையை வந்து தகுடு எழுதி வச்சு செய்கிறதுன்றதை சொல்லியிருக்கிறேன் கோழியை பள்ளி கொடுத்து அந்த ரத்தத்தை வந்து அந்த தகடு மல்தடணும்னு சொல்லியிருக்கிறேன் நாளைக்கு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னாக்கா இவங்களுக்கு வந்து கை கால் வந்து எந்த பக்கத்தில் கட்டி வச்சிங்கன்னாக்கா எந்த பக்கத்தில் வந்து அவங்களுக்கு கை கால் வராமல் போகும் கை கால் விலகாமல் போகும் ஒரு அடிப்பட்டு கையோ காலை துண்டிக்கப்படுறது இது எப்படி காலை துண்டிக்கிறது அதுக்கப்புறம்னாக்கா தலையில் வந்து எப்படி அவங்களுக்கு வந்து நோய்களை உருவாக்குறதுன்றத நாளைக்கு நானும் தெளிவாக போட்டு சொல்கிறேன் சரிங்களா இன்றைக்கி இதை பொறுத்தவரை இதுக்குண்டான மந்திரத்தை சொல்கிற அந்த மந்திரத்தை கேட்டு நீங்கள் கரெக்டாக ஞாபகத்தில் வச்சு ஞாபகத்துக்கு சரிங்களா கரெக்டாக சரிங்க ஒரு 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 மந்திரத்தையும் நம்ம பயன்படுத்தி செய்ய போதும்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த மந்திரம் ஆகப்பட்டதை கொஞ்சம் பொறுமையாக மனப்பாடமாக செய்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யுங்க ஏன்னா மந்திரன்றது வந்து நம்மளை சுற்றி சுற்றி வரக்கூடிய ஒரு பெரிய இதுவாகவே இருக்கும் உஷாரா செய்யுங்க ஓம் சங்கராய சிவ ஓம் ஓம் சக்தி பராசக்தி ஓம் ஓம் நித்ய ரூபாய ஓம் ஓம் உலக நாயகியே ஓம் ஓம் ஐராசுவர மத்தினிய ஓம் ஓம் கால பைரவாய ஓம் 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 கபாலி பைரவாய ஓம் ஓம் திரிபுர எரித்தவ எரித்தவரை ஓம் ஓம் எதிரியை அழித்து தலையை திருகு கையை முறி காலை முறி குடலை பிடுங்கு நெஞ்சை நெஞ்சை பிளந்து இதயத்தை பிடுங்கு வாயில் வாயும் கையும் உடனே கட்ட இடுப்பை நீயும் எரித்து தள்ள எதிரியின் வாழ்வும் எதிரியின் வாழ்வும் எதிரியின் சூழ்ச்சியும் எல்லாம் எரிந்து போக போக ஓம் ஓம் நசிவாய நம ஓம் இதுதான் என்னுடைய மந்திரம் இந்த மந்திரத்தை நீங்கள் எத்தனை முறை சொல்றீங்க இருபத்தி ஏழு முறையாவது உக்காந்து சொல்லிட்டு வரோம் இல்லை நாற்பத்தெட்டு முறையாவது சொல்லிட்டு வரோம் இந்த மந்திரத்தை அங்கே சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து எந்திரிச்சு வந்த உடனே நீங்கள் நான் எலுமிச்சம் பாயத்தனை சொன்ன மாதிரி உள்ளவே நாலு எலுமிச்ச பயத்தை பலி கொடுத்துருங்க வெளியில் வந்தாலும் நாலு எலிமிஷம் பயத்தை பலி கொடுங்க அந்த இடத்த சுற்றி வந்து இது ப பண்ணுங்கள் அதுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்கா கோழியை பலி கொடுக்குறது பன்றியை பலி கொடுக்குறது அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா ஆட்ட பலி கொடுத்து எது உங்களுடைய உங்களுடைய பிரச்சனை எவ்வளோ பெருசாக இருக்குது அவ்வளோ பிரச்சனைக்கு நீங்கள் பலி கொடுத்தே ஆகணும் இந்த பொம்மையெல்லாம் கடைசி ஆளை வந்து நீங்கள் அழித்தே முடிவு பண்ணீங்கன்னாக்கா இது எல்லாமே கோழியை வெட்டுறீங்களா ஆட்டை வெட்டுறீங்களா இல்லை பன்றியை நீங்கள் பலி கொடுக்குறீங்களா அப்படியே அந்த பள்ளத்திலே போட்டு மூடிட்டு தான் வரணுமே தவிர அதை விட்டுட்டு வந்து அதே இடத்துல வந்து சமைச்சு சாப்பிட்ற ரத்தத்தை மட்டும் கொஞ்சமாக கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் இங்கே சமைச்சு சாப்பிட்றது அப்படியெல்லாம் செய்யக்கூடாது இன்னொரு விஷயம் இருக்குது கோழியை வந்து கட் பண்ணி ரெண்டா பிரித்து போடுற வேலையெல்லாம் இருக்குது அது இதிலே தான் செய்ய வேண்டியதாக இருக்கும் இதையே வந்து உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன் இதில் வந்து அடுத்து அடுத்த பகுதியை வந்து நாளைக்கு நான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு வரேன் எப்படி கை கால் எந்த பக்கத்தில் இருந்து முடக்கிறது எப்படி முடக்கிறது எங்கே தகுட வைக்கிறது எந்தத்தில் தகுட வச்சிங்கன்னாக்கா இவங்களுக்குலாம் வந்து இது கரெக்டாக வேலையை செய்யும் தலையில என்ன அடிக்கணும் நெத்தியில் என்ன அடிக்கணும் அதுக்கப்புறம் பதிலாம் நெஞ்சில் என்ன செய்யணும் கை காலில் என்ன செய்யணுன்றதை வந்து நாளைக்கு இந்த பதிவில் வந்து உங்களுக்கு நான் போட்டு சரிங்க இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் இந்த நாலு வகையான மாந்திரிகத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம் இந்த கையை ஓடி காலை ஓடி நெஞ்சு நெஞ்சியை பிளந்து எடுக்கணும்னா சொல்கிறாங்க இல்லையா அதை நீங்கள் சொல்லும் போது மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தெற்கு முகமா உக்காந்து சொன்னீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லதா இருக்கும் ஏன் கேட்டீங்கன்னாக்கா வடக்கு முகமோ கிழக்கு முகமோ மேற்கு முகமோ சொல்றது மேற்கும் தெற்கும் சொல்லலாம் எந்த காரணத்துக்கு கொண்டு வந்து வடக்கவும் கிழக்க மட்டும் உக்காந்து பார்த்து சொல்லாதீங்க அந்த எண்ணெய் எண்ணெய் வந்து நீங்க போடும்போது பார்த்தீங்கன்னா அதோட சேர்த்து என்ன பண்ணி போட்டு நீங்க அதில் சொல்ல அதில் வந்து கேட்டிங்கன்னாக்கா குழித்தாயலாம் எட்டி ஐங்கோல ஐங்கோலத்தாயலம் இந்த மாதிரி வந்து மையம் எதனா வச்சு அதில் பூசிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும் உசாராக செய்யுங்க இட குடமையான செஞ்சுட்டு நீங்கள் பிரச்சனையில் இல்லை இல்லாமல் கூட இருக்கிறவங்க பிரச்சனையில் மாட்டி கொடுத்துருப்பாரு ஏன்னு கேட்டிங்கனாக்கா மாந்திரிகத்தை வந்து சொ செய்கிறோம் சொல்கிறதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும் அது செஞ்சு இந்த பொம்மைகளெல்லாம் ஊரு பொம்மையெல்லாம் போட்டு அது ஏற்பாடு பண்ணி அந்த நாலடி பழத்துக்குள்ளே உக்காந்து நீங்கள் மொடமாக்கிறதுக்கு உண்டான வேலை அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா அவங்கள வந்து செயல் எழுதுறதுக்கு உண்டான வேலை அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா அவங்க கண் பார்வை போடுறதுக்கு அதுக்கப்புறம் அவங்க வாய் வாய்க்கோனையாக போகிறதுக்கு இதுக்கெல்லாம் பல வகையில் பல பிரச்சனைகள் இருக்குது அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் உண்டான வழியை வந்து நான் எப்படின்னு சொல்லித்தரேன் இது நாலு பதிவில் பத்து பதிவே கூட போடலாம் ஆனால் இது நால் பதிவில் நான் முடிச்சு கொடுத்துறவங்களுக்கு அடுத்த பதிவுலாம் நிறையா இருக்கிறதுனால இதை பாருங்கள் பார்த்து செய்யுங்க உங்களுக்கு தேவை ரொம்ப முக்கியமான விஷயத்தை போட்டிருக்கோம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நான் இன்னொரு நல்ல பதிவு சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்